பாதுகாப்பு படைப்பிரிவினர்லாம் வந்து இப்போ வந்து கொண்டே இருக்கிறாங்க. வாகனங்கள் அந்த கரையிலே விட்டுட்டு பயம் இல்லையோ சொல்லி தெரியாது, ஆனால் இழுத்துக்கொண்டு இருக்குது. ஒரு உயிர் போனதுக்கு பிறகு தான் வந்து யோசிப்பாங்க. இன்னைக்கு இயற்கையின் ஆக்ரோஷம் ஒரேடியாக கொண்டு போயிட்டுது. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் இணைக்கக்கூடிய வட்டுவாகல் பாலம் வந்து உடையும் அப்படின்னு சொல்லி வந்து யாருக்குமே தெரியாது. அந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் வந்து போகவே முடியாது. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் இது ரெண்டையுமே இணைக்கக்கூடிய பாலமாக இருந்தது. நந்திக்கடலை வந்து ஊடறுத்து இருந்த ஒரு பாலம் வட்டுவாகல் பாலம். ஸோ அந்த ஒரு பாலம் அடித்த இந்த புயலால் உடைத்து செல்லப்பட்டது. ஸோ இன்று முதல் முள்ளிவாய்க்கால் முல்லைத்தீவினூடாக வந்து செல்லக்கூடிய பிரதான பாதை முடக்கம். Welcome to RJ with KJ. இன்றைக்கி வந்து நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால், ரீசெண்டாக நம்மளோட சேனலில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோஸுமே வந்து இலங்கையில் அடித்த டிட்வா புயலோட வீரியம் எப்படி இருந்தது, அதனால் மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, மக்களோட உடைமைகள் சொத்துக்கள் எல்லாமே எப்படி பாதிக்கப்பட்டிருந்தது, மக்கள் எப்படி இதிலிருந்து மீள வரப்போகிறாங்க அப்படி சொல்லி பல சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான் காணொலியாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். அண்ட் அதில் இது மிக முக்கியமான ஒரு காணொலியாக வந்து உங்களுக்கு இருக்க போது, அதாவது என்ன காணொலி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது நாள் வரைக்கும் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் இது ரெண்டையுமே இணைக்கக்கூடிய பாலமாக இருந்தது. அதாவது நந்திக்கடலை வந்து ஊடறுத்து இருந்த ஒரு பாலம் வட்டுவாகல் பாலம். ஸோ அந்த ஒரு பாலம் அடித்த இந்த புயலால் உடைத்து செல்லப்பட்டது. ஸோ இன்று முதல் முள்ளிவாய்க்கால் முல்லைத்தீவினூடாக வந்து செல்லக்கூடிய பிரதான பாதை முடக்கம். ஆகவே வந்து மறுபாதை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை தான் இந்த ஒரு வீடியோவில் சொல்ல போகிறோம். அதாவது போர்ச்சூழலில் கூட வந்து முள்ளிவாய்க்கால் இருந்தவங்க வந்துட்டு முல்லைத்தீவுக்கு வந்து இடம்பெயர்ந்து போகிறதுக்கு மெயினான ஒரு ரோடாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு வட்டுவாகல் பாலம். மற்றும்படி அவங்க மேற்கொண்ட ஒரு பகுதி வந்து நந்திக்கடல்ல இருந்து டீப்புகளை யூஸ் பண்ணி போனது. அதை கூட வந்து எங்கள்கிட்ட சேனலில் வீடியோவாக நாங்கள் காண்பிச்சிருந்தோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பாலம் இது நாள் வரைக்கும் போர் சூழலில் வந்து தாக்குப்பிடித்து எத்தனையோ இயற்கை அனர்த்தங்கள் வந்து தாக்குப்பிடித்து இன்னைக்கு இலங்கையில் அகோர தாண்டவம் ஆடிய டிட்வா புயலால் வந்து மொத்தமாக பாதிக்கப்பட்டுட்டு, அதாவது நடுவால் வெடித்து உடைஞ்சு போயிட்டுது. ஸோ அதால் வந்து பயணமே மேற்கொள்ள முடியாது, நடந்து போகவும் கூட வந்து முடியாது. அந்தளவுக்கு வந்து இந்த பாலத்தோட நிலைமைகள் வந்து இருக்குது. ஸோ இன்னைக்கு இரண்டாக உடைந்தது இந்த ஒரு நந்திக்கடலை ஊடறுத்து செல்லக்கூடிய வட்டுவாகல் பாலம். ஸோ இது எப்படி நடந்தது அண்ட் இதற்கான அடுத்த சொல்யூஷன் இருக்கா அண்ட் இதால் இந்த அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பல விஷயத்தை நம்ம இந்த ஒரு காணொலியை பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். நிறைய பேருக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ. ஸோ வீடியோக்குள்ளே முழுசாக போகலாம்.
ஓகே, இதை பார்த்தீங்கன்னு சொன்னாலும் வந்து இந்த ரூட்டை இப்படியே நீட்டுக்கு போனால் வந்து அதாவது முல்லைத்தீவு டவுனுக்கு போக வேண்டியது. அப்படி இந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து முள்ளியவளை போக வேண்டியது. முள்ளியவளை போய் அப்படி நம்ம ஒட்டுச்சுட்டான் போகலாம். அப்படின்னு சொன்னால் வற்றாப்பள்ள போய் அப்படியே புதுக்குடியிருப்புக்கு வந்து போகலாம். ஸோ அது அந்த ரூட்டு. அண்ட் இந்த ரூட்டெல்லாம் வந்து பாருங்க, தண்ணி அப்படியே மேவி ரோட்டில் இருந்து வடிஞ்சு போகும்போது அந்த லந்துன்னு சொல்லுவோம், அதாவது அந்த வெங்காய தாமரைகள், அந்த அதெல்லாம் அந்த குளத்து தாவரங்கள் எல்லாமே வந்து இதுல மிச்சம் போட்டுட்டு அப்படியே தண்ணி வடிஞ்சு போயிருக்கு. எப்படின்னு சொல்லி பாருங்க, பாருங்க போட்டிருக்கு பாருங்க முல்லைத்தீவு. ஸோ இந்த ஃபோட்டோ தான் வந்து முன்னாடி ஃபோட்டோ வீடியோஸ் அவுட் பண்ணியிருந்தாங்க. அந்த போட்டுக்கு கீழ் மட்டத்துக்கு வரைக்கும் அந்த தண்ணி இருந்தது. ஆனால் இப்போ வந்து நல்லாவே வந்து குறைஞ்சிட்டுது.
நல்லா நினைச்சு பார்க்காத அளவுக்கு தண்ணி அந்த அளவுக்கு ஓடி இருக்கு பாருங்க. அதாவது அந்த போட்டுக்கு கீழே இருந்த தண்ணி இப்போ இதுக்கு கீழே ரோட்டுக்கு கீழே இருந்து ஓடுற அளவுக்குன்னு சொன்னாலும் வந்து எந்த அளவுக்கு ஓடி இருக்குன்னு சொல்லி பாருங்க. வேகமாக வந்து ஓடிட்டு, ஆனால் தொடர் மழையா இருந்திருக்கு இந்நேரம் அந்த தண்ணி வந்து வடிஞ்சிருக்காது, அதே மட்டத்தில் அப்படி இருந்திருக்கு. இல்லைன்னு சொன்னால் அந்த மட்டத்தை விட அதிகமாக உயர்ந்திருக்கும். ஆனால் மழை வந்து விட்டது என்னமோ இந்த தண்ணிகள் வந்து ஓடுறதுக்கு அது ஒரு நன்மையாக போயிட்டு. ஸோ இல்லைன்னு சொன்னால் எத்தனை பேரோட உயிர் போயிருக்கும், எத்தனை பிராணிகள், ஐயோ பயங்கர கஷ்டமா போயிருந்திருக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணியெல்லாம் வந்து முற்றாக வடிஞ்சிட்டுது. இந்த பக்கம் முல்லைத்தீவு பக்கம் வந்து இதெல்லாம் வந்து வடிஞ்சிட்டுது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது வந்து இப்போ வட்டுவாகல், அதாவது முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதையும் போய் அப்படியே கண்டினியூவாக பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும், இங்க பாருங்க எவ்வளோ சேரும் இது. அப்பா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வயல் நிலங்கள் அதிகமாக வந்திருந்தது. வயல் நிலங்கள் எல்லாமே முற்றாக எல்லா வயல் நிலங்களுமே வந்து நாசமாயிட்டுது. அதாவது மற்ற மற்ற ஏரியாக்கள் எப்படி நாசமாக இருந்திருக்கோ அதே மாதிரி தான் முல்லைத்தீவுலையும் கூட வந்து முற்றாக வயல் நிலங்கள் எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டுட்டு. அப்படி இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது அந்த பக்கம் இருந்து தான் தண்ணி இந்த பக்கம் இங்கிட்டு குறைஞ்சு போயிருந்திருக்கு. அதாவது அந்த பக்கம் போய் அப்படியே கடல் பக்கம் போய் கலந்துருக்கு இந்த தண்ணியெல்லாம். ஸோ இந்த பக்கம் வந்து நந்தி கடல் உங்களுக்கு தெரியும். அங்கே இருக்க வந்து வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோயில் இங்க இருந்து பார்க்கும்போது தெரியும். ஸோ அது வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோயில். அண்ட் இது வந்து நந்தி கடல். ஸோ அந்த நந்தி கடல்ல தண்ணி கலந்து தான் அப்படியே போய் வட்டுவாகல் பாலத்தாலெல்லாம் ஊடறுத்து ஓடும் கடலுக்கு. எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. இங்க பாருங்க, இங்க பணம் மட்டும் எல்லாம் வந்து ரோட்ல விசிக்க எறிஞ்சிட்டு போயிருக்கு. நீ இதெல்லாம் வந்து கிளியர் பண்றதா இருந்தா ஆர்டிஏ பாட்டி அவங்கெல்லாம் வந்து இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சா தான் வந்து ரோட்ல இருக்கிறதெல்லாம் வந்து கிளியர் பண்ணுவாங்க. ஸோ வந்து இந்த பக்கம் வந்து கிளியர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த பக்கம் வந்து கிளியர் பண்ணிட்டாங்க. வேலைகள் நடந்து கொண்டு தான் இருக்கு, வேலை செய்து கொண்டு தான் இருக்காங்க. அந்த பக்கம் இருந்தது எல்லாத்தையுமே வந்து கீழ் பக்கத்துக்கு அப்புறப்படுத்திட்டாங்க. ஸோ அங்கால முள்ளியல பக்கம் நோக்கி தான் வந்து வேலைகள் நடந்து கொண்டு இருக்கு. ஆர்டிஏ பாட்டியோட வேலை இந்த பக்கம் எல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டாங்க. அதாவது இறக்கிட்டாங்க. ரோட்ல இருந்தது எல்லாத்தையும் வந்து கீழே அப்புறப்படுத்திட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த தொழிற்பயிற்சிகள் வழங்குவாங்க தெரியுதா, அந்த பிடிஏ தொழிற்பயிற்சி வழங்குறது இது எல்லாமே முற்றாக தான் இருந்தது. இப்போ தண்ணி வடிச்சதுக்கு அப்புறமா தான் பழையபடி எல்லா பேருக்குமே இந்த பயிற்சிகள் ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த பக்கம்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்து தண்ணிகள் இருக்கு. இது அந்த பக்கம் வந்து அங்கிட்ட வந்து கேம்ப் இருக்குது. ஸோ அதுல வந்து ரோடுக்கு வந்து 2-3 வந்து பிரிஞ்சு போகும் ஒரு பக்கத்துல. அதுல ஒரு ரோடு பிரிஞ்சு போறது தான் வந்து நாங்க மட்டக்களப்புக்கு போகக்கூடிய பாதை. அதாவது நாயாறு போய் நாயாத்து பாலத்து அந்த பாலத்தால போய் அப்படி நாங்க ட்ரிங்கோ போய் போற ரூட் வந்து அங்கதான் இருக்குது. ஸோ இது வந்து முல்லைத்தீவுல இருக்கக்கூடிய ஒரு பேஸ்.
ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நியூஸ்கள் வந்து வந்து கொண்டிருக்கு. நாயாறு பாலம் வந்து உடைய பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் இன்னும் போய் பார்க்கல. நான் நியூஸ்கள் வந்து பார்த்த நியூஸ்களை தான் சொல்கிறோம். நான் நேரில் போய் பார்த்தா தான் என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். பட் இன்னும் நான் போய் பார்க்கல. ஸோ மட்டக்களப்பு போக வேண்டிய பாதை வந்து அதுதான். அதெல்லாம் எப்படி போகணும்னு சொன்னால் அப்படியே நாயாறு போய் அப்படி நம்ம மட்டக்களப்பு போக வேண்டியதாக இருக்கும். மோஸ்ட்லி நாங்கள் முன்னாடி ஒரு சில வாட்டி நாங்கள் டீமாக போகிறோம் அப்படின்னு சொன்னால் வந்து அந்த பாதை யூஸ் பண்ணுறது. ஆனால் தனியாக போய் வரும்போது அது சேஃப்டி கிடையாது அவ்வளோவா. ஸோ தனியாக போய் வரும்போது வந்து நாங்கள் வவுனியாவில் வாரது, இதால் போய் வாரது கிடையாது. இந்த பாதையால் போனால் தான் வந்து முதல்ல ஆரம்ப கட்டத்தில் தீவா நாங்கள்லாம் வந்து டீமாக போய் வரும்போது இதால் தான் போய் நாயார் பாலத்துக்குலாம் போய் போகிறது. இப்போ அந்த பக்கம் எல்லாம் சேதம் எந்த அளவுக்குன்னு சொல்லி தெரியாது, போய் பார்த்தா தான் தெரியும். இங்கே பாருங்க, பைக் கராஜ் தண்ணிக்குள்ளே இருக்கு. பைக் கராஜ் தண்ணி வடிஞ்சதால தான் இப்போ ஓரளவுக்கு வடிஞ்சதால தான் இன்னைக்கு வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு அந்த கராஜில். இல்லைன்னு சொன்னால் அந்த வேலை கூட வந்து இல்லை, அவங்களுக்கு அவங்களோட தொழில் எல்லாமே பாதிக்கப்பட்டிருந்திருக்கும். நீங்களாம் பாருங்க, தண்ணி மட்டும் அந்த சைடும் அந்த சைடும் இருக்குது. இதெல்லாம் இன்னும் ஓட்டுறதுக்கு இன்னும் 2-3 நாட்கள் எடுக்கும். ஸோ நான் மட்டுப்படுத்தப்பட்ட அளவுக்கு இப்போ தண்ணி இருக்குது. அப்படியே இந்த சைடுக்கு வந்து நம்ம போகலாம், நீட்டுக்கு போயும் போகலாம். நம்ம இந்த சைடு அளவுக்கு போவோம். இது வந்து முல்லைத்தீவு நீதிமன்றத்துக்கு போகிற வழி இந்த ரூட் தான் வந்து. இந்த பக்கம் வந்து தண்ணியாக தான் இருக்குது. ஸோ அப்படி வந்து நீதிமன்ற வளாகத்துக்கு போய் அந்த அதால் போய் அப்படி நம்ம வீட்டுக்கு போகலாம். நீதிமன்றத்துக்கு முன்னுக்கு இருக்கிற சின்ன கடை, பெட்டி கடை ஒன்று, அந்த கடைக்குள்ளெல்லாம் வந்து தண்ணி தான். இன்னைக்கு திங்கட்கிழமை மேபி எப்படியுமே நீதிமன்றம் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கமெல்லாம் நீதிமன்றத்தை சுற்றி வந்து தண்ணி தான் வந்து இருக்குது. ஸோ இந்த பக்கமெல்லாம் நீதிமன்றத்தை அண்டிய பகுதிகள், கிராமத்திற்கு அந்த அந்த ஏரியா ஃபுல்லெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி தான். இப்போ தான் வடிச்சு போயிருக்கு. இந்த ஏரியாவெல்லாம் பாருங்க, தண்ணி வடிச்சு போயிட்டுது. ஓகே, என்னென்னா வந்து நாங்கள் லாஸ்ட்டாக தந்திருந்த முள்ளிவாய்க்கால் பகுதி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை மென்ஷன் பண்ணி காண்பிச்சிருப்போம். அதாவது முள்ளிவாய்க்கால் வட்டுவாகல் பாலத்தோட திருத்த வேலைகள் வந்து ஆரம்பிச்சிட்ருக்கு. அதாவது புனர் நிர்மாணம் என்றதை தாண்டி புதிதாக வந்து பாலம் போடப்பட போகுது அப்படின்னு சொல்லி வந்துட்டு ஒரு வீடியோ காண்பிச்சிருப்போம். நீங்கள் அதிலே வந்து பார்த்துருப்பீங்க. பட்
எல்லாமே வந்து இடைநிறுத்தம். அப்படின்னு சொன்னால் யாருமே வந்து யூகித்து பார்க்க முடியாத அளவிற்கு இப்போ வந்து இந்த ஒரு இந்த பாலம் வந்து உடைப்படும் அப்படி சொல்லி யாருமே வந்து கெஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. என்ன சொன்னால் எத்தனையோ வெள்ளங்கள், எவ்வளோ புயல்கள் இதெல்லாம் கடந்து போருக்கு அப்புறமா கூட வந்து நிலையாக வந்து சில சில சேதங்களோட இருந்த ஒரு பாலம் தான் வந்து இந்த வட்டுவாகல் பாலம். ஆனால் யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு இந்த ஒரு புயல் வந்து இதனூடாக வரக்கூடிய வெள்ளப்பெருக்கினூடாக வந்து இந்த பாலம் உடைப்படும் அப்படி சொல்லி எதிர்பார்க்கல. ஸோ இப்போ வந்து அது நடந்திருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைகளும் வந்து நடந்துட்டு இருந்தது. இப்போது முன்பதாக இருந்த மாதிரி வந்து மழைகள் புயல்கள் எதுவுமே இல்லாமல் இருந்திருக்க இந்நேரம் வேலைப்பாடுகளுமே வந்து நல்லபடியாக நடந்து கொண்டு தான் இருந்திருக்கும். பட் இந்த ஒரு வெள்ளப்பெருக்கு அண்ட் இந்த ஒரு புயலால் இந்த வேலைகளும் வந்து நிறுத்தப்பட்டுட்டு அண்ட் இதோட டிசைனிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலத்தோட, அதாவது புது பாலம் வந்து கட்டுமான பணிகள் நிறைவடைந்த பிறகு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு முன்பதாகவே வந்துட்டு ஒரு ப்ளூ பிரிண்ட் ஒன்று எடுத்து வந்து காமிச்சிருந்தாங்க. வெளியில் வந்து அவுட் பண்ணியிருந்தாங்க சோசியல் மீடியாவிலலாம். அதெல்லாம் பார்க்குறதுக்கு பிரமிப்பாக இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் அப்படி நடக்கும் அப்படி சொல்லி எதிர்பார்த்திருந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இப்படி முடிஞ்சுது. அண்டு இங்கேருந்து வரக்கூடிய வந்துட்டு லைன் ஃபோன்களோட லைன், ஸோ அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போஸ்டெல்லாம் வந்து உடைஞ்சி விழுந்து எல்லாமே தர மாட்டோம். அதாவது எல்லாத்துக்குமே தனித்தனியாக வந்துட்டு பேஸ்மெண்ட்டு போட்டு தான் வந்து அந்த போஸ்டெல்லாம் வச்சுருக்காங்க. பட் அப்படி இருந்தாலும் கூட பேஸ்மெண்ட்டோட சேர்த்து மொத்தமாக எல்லாத்தையுமே அடித்து கொண்டு போயிட்டு, ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது நந்திக்கடல், அந்த பக்கத்துல இருந்து அப்படியே வரக்கூடிய தண்ணி. ஸோ அது இந்த வழியாக அப்படியே போய் இந்த நந்திக்கடல் அப்படியே கடலில் வந்து கலக்குது. எவ்வளோ ஸ்பீடாக போயிருந்திருக்கு பாருங்க. அண்டா முன்னால் போன தண்ணி இதுக்கு மேலே போயிருந்தது, அதாவது இந்த ரோட்டுக்கு மேலேயே போயிருந்தது. இப்போ மட்டம் குறைஞ்சி இப்போ ரோட்டுக்கு கீழால ஓடிக்கொண்டிருக்குது. இதுக்கு முன்னால் வந்து என்ன சொன்னால் பல கிராமங்கள்ல இருந்து வரக்கூடிய தண்ணி எல்லாம் ஒன்றாக கலக்கக்கூடிய ஒரு இடம் தான் வந்து இந்த நந்திக்கடல். ஸோ இந்த நந்திக்கடலில் வந்து விழுந்த உடனே அந்த தண்ணி மட்டம் உயரும் போது பாலத்தையே தாண்டி மேலே வந்துருந்தது. ஸோ இதுக்கு அங்கால அப்படியே கடல்ல கலந்துரும். கிட்டத்தட்ட இது ஒரு முகத்துவார பகுதி அப்படின்னு சொல்லலாம். எங்கள்ட்ட பகுதியெல்லாம் முகத்துவாரம் வெட்டி கொண்டு வச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து இது எப்பவுமே வந்து திறந்த வண்ணமே இருக்கும். அதாவது கடலும் ஆறும் சங்கமித்த வண்ணமே இருக்கும். அதனால இது வந்து ஒரு நந்தி கடல், இதுவும் ஒரு கடல்னு தான் சொல்லுவாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கும். உள்ள போய் மற்ற பக்கத்தால பார்க்கும்போது அது பெருசா பிரம்மாண்டமா வந்திருக்கும். நான் சொல்லியிருந்தேன் தானே அந்த லைன் எதோட லைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஃபோன் மொபைல் லைன் வந்து ஸோ எல்லாமே கீழே தரை மட்டம் மொத்தமாக உடைஞ்சு கிடக்குது. அண்ட் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மின்சாரத்தோட கம்பிகள் போகக்கூடியது. பட் அது உடையல, அது உடைஞ்சிருந்தா பாதிப்பு வந்து இன்னும் அதிகமாக இருந்திருக்கும். பட் அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அப்படி நிலையாக இருக்குது. அண்ட் இதுதான் வந்து உடஞ்சி விழுந்திருக்கு. ஏன்னு சொன்னால் தண்ணி அங்கிருந்து வரும்போது வந்து இதை தாண்டி அங்கே குத்தும் போது வந்து ரொம்ப ஸ்பீடாக குத்தும். அது ஃபாஸ்ட்டாக குத்தும் போது அந்த வேகத்தை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அந்த போஸ்ட் வந்து உடஞ்சிட்டுது. அது சொன்னால் கம்பியோட இருக்கிறதுனால அது கீழே உடஞ்சி அது இருக்குல்லன்னு சொன்னால் போஸ்டையும் சேர்த்து அடிச்சு கொண்டே போகிறது இருக்கும். அண்ட் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் படப்படே அப்படியே கிளைப்பட்டு. இதுதான் பழைய ரோடு. உண்மையில வந்து முன்னுக்கு முதல்ல இருந்த பழைய ரோடு இதுதான். அண்ட் அதுக்கு மேலே இந்த ஒரு காபட்டை அடிச்சிருந்தாங்க. பட் அந்த காபட்டையும் வந்து அது கிட்டத்தட்ட 3.5 இன்ச்சு 4 இன்ச்சு கணத்துல வந்து இருந்திருக்கு. அதையே வந்து அப்படியே பட்டையா கிளப்பி கொண்டு போயிட்டு ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
நீ பாருங்க எவ்வளவுக்கு போசா வந்து குத்திருக்குன்னா இதை பார்த்தாலே வந்து தெரியும். இது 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 பழைய ரோடு அண்ட் இது வந்து புது ரோடு அண்ட் இது கீழே இருக்கக்கூடிய கான்கிரீட். ஸோ இவ்வளோ கணத்தில் இருக்கக்கூடியதை அப்படியே வலிச்சு அள்ளி துடைச்சி கொண்டு போயிட்டுது. அண்ட் புதுசாக போட்ட காபட்டோட கணமே வந்து கிட்டத்தட்ட 3 இன்ச்சு கிட்ட வந்து இருந்திருக்கு. 3 இன்ச்சு அண்ட் அதுக்கு கீழே இருந்த பழைய இது வந்து கிட்டத்தட்ட 4-5 இன்ச்சு கிட்ட வந்து இருந்திருக்கு. ஸோ டோட்டலாக வந்து 8 இன்ச்சு இருக்கக்கூடிய அது காபட்டை வந்து மொத்தமாக இடித்து அள்ளி கொண்டு போயிட்டுன்னு சொன்னால் வந்து அந்தளவுக்கு வீரியமாக அவ்வளோ ஸ்பீடாக வந்து குத்திருந்திருக்கு. அண்ட் இந்த பாலத்தோட பழைய கம்பிகளை வந்து பாருங்க, கட்டுமானம் அந்த காலத்தைய கட்டுமானத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதோட கம்பிகளை வந்து எவ்வளவு கனமாக இருக்கு பாருங்க. ஸோ இது நாள் வரைக்கும் எவ்வளோ பெரிய கனரக வாகனங்கள் கூட இதால் போய் உடையாத ஒரு பாலம். இந்த ஒரு டிட்வா புயலுக்கு வந்து உடைஞ்சி அடித்து எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டேன்னு சொல்லும்போது நம்பவே முடியாது. அவ்வளவு நிலையாக நிலைச்சிருந்த வட்டுவாகல் பாலம். ஸோ இது எப்போ என்ன நடக்குமென்னே வந்து சொல்ல தெரியாது. உண்மையில இந்த வட்டுவாகல் பாலம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒற்றையடி பாலம் மாதிரி தான். இப்போ 2 வாகனங்கள் வந்து வருதுன்னு சொன்னால் ஒரே டைம்ல 2 பஸ் வந்து இதால் போக முடியாது, 2 பேருந்து வந்து போக முடியாது. ஒரு பேருந்து அங்கிருந்து வருதுன்னா அங்க ஒரு பேருந்து நிற்க, இங்க இருந்து போற ஒரு பேருந்து போனதுக்கு அப்புறமா தான் அங்கிருந்து வரக்கூடிய அடுத்த பேருந்து போகும். ஸோ அது அவ்வளோ அகலம் கிடையாது. அதனால தான் கட்டுமான பணிகள் புதிதாக வந்து பாலம் நிர்ணயிக்க வேணும் அப்படி சொல்லி வந்து எல்லாமே வந்து வேலைகள் ஆரம்பிச்சிருந்தாங்க. அண்ட் இங்கே வந்து பாருங்க தண்ணி இந்த மட்டத்தோட இப்போ வந்து நிற்கிது. இவ்வளோ வேகமாக போகிறது. சப்போஸ் இதுக்குள்ள நான் குதிச்சா கூட என்ன அள்ளி இடிச்சு கொண்டு போயிடும், அவ்வளோ ஸ்பீடாக போகுது அந்த பக்கம். அண்ட் வந்து இப்போ மார்க் பண்ணியிருப்பாங்க இதுலலாம் பாருங்க மஞ்சள் கோடால ஆடியப்பட்டி. ஸோ இங்கே வந்து பாருங்க எல்லாமே வந்து வேலைகளுக்கானதை வந்து மார்க் பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு உப்பு தண்ணியாக தான் இருக்குன்னு சொன்னால் அது கடலோட கலக்கிற தண்ணி அப்படியே அப்படியே உப்பாரா உப்பு தண்ணியாக வந்து இருக்கும். மோஸ்ட்லி இந்த பகுதிகளில் நைட் வியூலாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்குறதுக்கு ரம்மியமாக அழகாக இருக்குன்னு சொன்னால் அந்த இறால்கள் வந்து அதிகமாக பிடிப்பாங்க. இந்த சைடெலாம் வந்து லைட்டு வச்சு வச்சு ஒவ்வொருத்தங்களும் வந்துட்டு ஒரு பரன் மாதிரி செட்டப் பண்ணி அதுக்கு மேலே லாம்பு கொளுத்தி வச்சு நைட்டில் அந்த இறால் பிடிக்கிறதெல்லாம் வந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். அண்ட் ஒரு சில வீடியோவில் நாங்களும் அதை வந்து காமிச்சிருப்போம். லண்டன்லேருந்து வந்திருந்த அண்ணாவோட வீட்டில் வந்து நாங்கள் புதுக்குடியில் இருக்கும்போது அவரோட இங்கே இறால் வேண்டு வந்திருந்தோம். அப்போ கூட பார்த்துருந்தோம், அழகாக இருந்திருந்தது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன்கள் வந்து பட்டு கிடக்குது. பார்த்தீங்கன்னா மணலை மீன், மணலை அதோட சேர்த்து பக்கத்தில் திலாப்பியா அந்த மீனெல்லாம் வந்து இருக்குது. மீன்கள்லாம் வந்து படும். ஆனால் இப்போ இதான் நூடாக வந்து பயணம் வந்து மேற்கொள்ள முடியவே முடியாது. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்மியோட பேஸ் இருக்குது, பெரிய பேஸ் ஒன்று இருக்குது. மோஸ்ட்லி நான் முல்லைத்தீவு வரக்கூடியவங்க, முள்ளிவாய்க்கால் பக்கம் போகக்கூடியவங்களுக்கு வந்து மோஸ்ட்லி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பேஸ் எல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த பாதையூடாக வந்து போயிருப்பீங்க. பல வாட்டி நாங்கள் வைக்காலையும் சரி, த்ரிபிலர்லேயும் சரி, கார்லையும் சரி இதே ரோட்டால் வந்து போயிருந்திருக்கோம். பட் இன்னைக்கு தான் வந்து நடந்து இப்படி ஒரு குளத்தில் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த பக்கமும் நடுவால் உடைப்படுத்திட்டு இந்த பக்கம் முழுசாக வந்து கன வகையில் வந்து இடிச்சிட்டுது. ஸோ இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் வந்து போகவே முடியாது.
அந்த அளவுக்கான நிலையில வந்து மாறி போயிட்டுது. ஸோ புனர் நிர்மாணம் அப்படிங்கிறது இது ஈஸியாக பண்ண முடியாது. இனிமேல் அவங்க புதிய பாலம் செப்பனிட்டு எப்போ கொண்டு வராங்களோ அப்போ தான் இதனூடாக வந்து பயணம் செய்யறதுக்கு வந்து ஆரம்பிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்ன சொன்னால் அப்படின்னு சொன்னால் இதோட நீர்மட்டம் குறையும்னு சொன்னால் வந்து புனர் நிர்மாணம் செய்யறதுக்கான வேலைப்பாடுகள் வந்து ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் அப்படிங்கிறது வந்து தெரியாது. பட் என்ன சொன்னாலும் வந்து இப்போ ரொம்ப முக்கியம். அங்கால இருக்க வேசுகளாக வந்து டெலிகாம் அவங்களோட லைனில் தான் போயிருந்தது. ரொம்ப முக்கியம். என்ன சொன்னால் வேஸ்ட்டில் வெளியிறவங்களுக்கு வந்துட்டு மொபைல்ஸ் பேசுகிறது வந்து நார்மலாக ஸ்மார்ட் ஃபோன் மற்ற ஃபோன்களை யூஸ் பண்ணலாம். ஓகே, இடியும் அது. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கீழே உள்ளே வந்து இன்னுமே வந்து தோண்டி விட்டுருக்கு. ஸோ அது சேஃப்டி இல்லை. ஸோ தள்ளி நிற்க சொல்கிறாங்க. வந்து இடிஞ்சிருக்குது வந்து. இது இப்போ எத்தனை நாள் என்ன இது இப்போ இடிஞ்சு?
28ல.
28 அன்னைக்கா? கிட்டத்தட்ட 3 நாள். என்னோட வந்து 3 அன்னைக்கு முதலாம் தேதி. ஸோ 30ஓட மாதம் முடிஞ்சிருந்தது வந்து நேற்று ஒன்று, அதுக்கு முந்தின நாள் ஒன்று, என்னோடு கிட்டத்தட்ட 3-4 நாள் ஆச்சுது. அதாவது தடை முல்லைத்தீவுலேருந்து நீங்கள் முள்ளிவாய்க்காலுக்கு போகவே முடியாது. நீங்கள் வர வேண்டிய ஒரே வழி எது அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி தான் வரணும். அதாவது புதுக்குடியிருப்பு போய் அப்படி தான் வரணும். அண்ட் அதுலேயும் வந்து மழை பெய்யக்கூடிய நேரங்களில் தாழக்கூடிய ரோடுகள் இருக்குது. அதாவது க்ளோஸாக அந்த எப்படி சொல்கிற கீழே ரெண்டு வளைச்ச பகுதிகள் வந்து அதிகமாக இருக்குன்னு சொன்னால் அங்கேருந்து வரக்கூடிய நீர்கள் வந்து அதிகமாக வந்து எப்படி சொல்ற இரண்டு மாடுலேருந்து வரக்கூடிய தண்ணிகள் அது மற்ற வழி, அதாவது அது வந்து மூங்கிலாறு பக்கம் ஓடுறதுக்கு போகும். அண்ட் அதே மாதிரி முத்தையங்கட்டிலேருந்து வரக்கூடிய நீர்கள் வந்து அந்த புதுக்குடியிருப்பு போகிற பல வழிகள் வந்து மறைச்சு கொண்டிருக்கும். ஸோ தண்ணிகள் திறந்து கொண்டிருக்கிற நேரங்களில் வந்து சாதாரணமாகவே போக முடியாது. இந்த டைம்ல வந்து போகிறதுன்றது ரேரான ஒரு விஷயம். பார்க்கலாம். தெய்வான பாட்டிட்டு நாங்கள் எதால போக போகிறோம்னு தெரியாது எங்களுக்கு. நாங்கள் மோஸ்ட்லி யூஸ் பண்ணக்கூடிய பாதைகள் வந்து இந்த பாதைகள் தான். ஆனால் இந்த ரோட்டாலே வந்து போக முடியாது அப்படின்னு சொல்லும்போது எதால போகிறதுன்றது தெரியாது. ஒரே ஒரு வழி தான் இன்னும் மீது வரைக்கும். கிளிநொச்சி பரந்தன் போய் அப்படியே வாரத்துக்கான வாய்ப்பும் இல்லை. இங்கே பாருங்க, நடந்து வராங்க. பயம் இல்லையோ சொல்லி தெரியாது, ஆனால் இழுத்துக்கொண்டு இருக்குது. ஐயோ, அதெல்லாம் வராங்க. அண்டு நான் சொன்ன மாதிரி தான் வந்து தெய்வான பாட்டிகிட்ட போக வேண்டிய வழியாக இருந்த வழிகள் வந்து ஒன்று கிளிநொச்சி பரந்தன் போயிட்டு நம்ம அப்படியே போகிறது, உடையார்கட்டு போகிறது. பட் அந்த ரூட் வந்து இப்போ யூஸ் பண்ண இல்லாத எனக்கு தெரியும் உங்களுக்கு வந்துட்டு அங்கே இருக்கிற பாலம் வந்து உடஞ்சிருக்குது. அண்ட் அதே மாதிரி இந்த வழியாக போய் புதுக்குடியிருப்பு போயும் போக முடியாது. அண்ட் இருக்க வேண்டிய ஒரே ஒரே வழி வற்றாப்பளை போய் அப்படியே அந்த வழியால் போகிறது தான் வந்து. ஸோ பார்க்கலாம், அதுவும் எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்னு சொல்லி தெரியாது. எதுக்கும் நம்ம ட்ராவல் பண்ணி பார்க்கலாம், போகலாமா இல்லையா அப்படின்னு சொல்லி. அண்ட் ஆனால் இதால் நடக்கும்போது உங்களுக்கு இழுக்கிறது இல்லையா?
இல்ல.
இப்போ இதுக்கு முதல்ல எந்த அளவுக்கு மேலே தண்ணி போனது?
இது ஃபுல்லா மடிஞ்சு போனது.
ஒரு இடுப்பளவு அதோட குறையதான்.
இது அவ்வளோ
ஆனாலும் வந்து வேகம் வந்து கடுமையாக இருந்திருக்கும். ஸோ இப்போ பஸ் எல்லாம் அப்போ எப்படி போகிறாங்க? முல்லைத்தீவு பக்கம் போகிறாங்களா, இதால போய் போகிறாங்க?
அது அப்படியே நான் அந்த ரோட்டால தான் போகுது.
ஏதால
ஏதாவது தெரியல, இதால போகுது.
ஏன்னா இது வந்து கடல் வழி, அந்த பக்கம் வந்து கடல். ஒன்று போட்டில் போய் அப்படி இறங்கி போகணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் பஸ் மார்க்கம் போகணும்னு சொன்னால் வந்து
பஸ் தானே போகுது. பஸ் தான் போகுது.
அதாவது முல்லைத்தீவு டவுன் அங்கே இருக்குது. அண்ட் சாரி ஆமாம், முல்லைத்தீவு டவுன் அங்கே இருக்குது. முள்ளிவாய்க்கால் வந்து இங்கே இருக்குது. மோஸ்ட்லி வந்து நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் போர் நிமித்தம், அதாவது இறுதி போர் நடந்த இடமான முள்ளிவாய்க்காலை பார்வையிடறதுக்கு சுற்றுலா பயணிகள் கூட அதிகம் வருவாங்க. அவங்க வந்து முள்ளிவாய்க்கால் டவுன் வந்து அவங்க வருவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து கிளிநொச்சி போய் பரந்த நாளை வந்து அப்படி வருவாங்க. இந்த ரெண்டு வழியுமே வந்துட்டு முள்ளிவாய்க்காலை பார்க்கறதுக்கான தடையாக வந்து இப்போ இருக்குது. ஸோ இது ரெண்டும் எப்போ புனர்நிர்மாணம் செய்யப்படுமோ அப்போதான் வந்து நம்ம முள்ளிவாய்க்காலுக்கு போகக்கூடியதாக இருக்கும். பட் வந்து இங்கேருந்து நார்மலாக நடந்து போகக்கூடியவங்க, அதுவும் இதோட அனுபவம் இருக்கக்கூடியவங்க மட்டும் தான் இதால் கடந்து போகிறாங்க. சாதாரணமாக எல்லாரும் போய் போய் வர முடியாது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய சின்ன பசங்க, வயசானவங்க அப்படின்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னு சொல்லி தெரியாது. ஏதாச்சும் அவசரம்னா கூட வந்து, அதாவது இப்போ ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகணும்னு சொன்னால் அவசரம்னா கூட வந்து எந்த வழியால் போவாங்க அப்படிங்கிறத வந்து சொல்ல தெரியாது. ஸோ இந்த அளவுக்கு அகலமாக வந்து உடையும் முள்ளிவாய்க்காலில் இருக்கக்கூடிய முல்லைத்தீவு முள்ளிவாய்க்காலை இணைக்கக்கூடிய பாலமான வட்டுவாகல் பாலம் வந்து உடையும். ஆமாம், முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் இணைக்கக்கூடிய வட்டுவாகல் பாலம் வந்து உடையும் அப்படின்னு சொல்லி வந்து யாருக்குமே தெரியாதுன்னு சொன்னால் போர் சூழல்ல நிறைய பேரோட உயிர் காப்பாற்றிய நந்திக்கடல் தாண்டி போகக்கூடிய ஒரே ஒரு பாலமாக இருந்தது இந்த ஒரு வட்டுவாகல் பாலம் தான். ஆனால் இந்த ஒரு வட்டுவாகல் பாலத்துக்கு இன்னைக்கு கதி ஆயிட்டு. அதாவது அந்த காலத்துல போர் சூழலாலும் பாதிக்கப்பட்ட ஒரு பாலமான இந்த வட்டுவாகல் பாலம் இன்னைக்கு இயற்கையின் கொடூர தாக்குதலால் வந்து இன்னைக்கு பாதிப்பாயிட்டுது. ஸோ அன்னைக்கு ஓரளவுக்கான பாதிப்பு இருந்தாலும் இன்னைக்கு இயற்கையின் ஆக்ரோஷம் ஒரேடியாக கொண்டு போயிட்டுது. ஸோ இந்த ஒரு பாலம் இனிமேல் வந்து பாவனைக்கு பயன்படுத்த முடியாத வண்ணம் மாறி போயிட்டுது. ஏன்னு சொன்னால் இந்த பாலம் வந்து மிக முக்கியமானது ஒரு பாலமாக இருக்குது. அதாவது முள்ளிவாய்க்காலில் இருக்கக்கூடியவங்களுக்கும் முல்லைத்தீவில் இருக்கக்கூடியவங்களுக்கும் வந்துட்டு மிக முக்கியமான ஒரு பாலமாக இருந்தது தான் இந்த பாலம். அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் இதை மென்ஷன் பண்ணி பேசுகிறேன். அதாவது யுத்தத்தால் மட்டும் இந்த பாலம் பாதிக்கப்படலை, யுத்தத்துக்கு அப்புறமா எத்தனையோ இயற்கை அனர்த்தங்களில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்பட்டு இன்னைக்கு இந்த டிட்வாவோட அகூர ஒரு முகத்தால் வந்து இன்னைக்கு மொத்தமாக அள்ளி கொண்டு போயிட்டுது. ஸோ இதே மாதிரி எத்தனையோ பாலங்கள் வந்து உடையப்பட்டிருக்குது. நான் இதை மெயினாக சொல்கிறதுக்கான காரணம், இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கான ஒரு பிரதான பாதையாக வந்து இந்த வட்டுவாகல் பாலம் இருக்குது. அண்ட் அதே மாதிரி வந்து இப்போ புதுக்குடியிருப்புலேருந்து பரந்தன் வழி கிளிநொச்சிகளுக்கு போகக்கூடியவங்களுக்கான பிரதான பாதையாக வந்து புதுக்குடியிருப்புலேருந்து பரந்தனுக்கு போகக்கூடியவங்களுக்கு பிரதான பாதையாக வந்து கண்டாவளை பாதை இருக்குது, அதாவது அந்த பாலம். ஸோ அதுவும் சரி, அப்படியே நிறைய இது. அண்டு மீனெல்லாம் வந்து பாருங்க, ஆஹா சிவப்பா வெள்ளையா அழகா இருக்குது. சாதாரணமான நேரங்கள் வந்தாலும் கூட இங்கே வீசி கொண்டு தான் இருப்பாங்க. இப்போவும் வந்து ஒருத்தர் வீசுவாங்கன்னு சொன்னால் இது பல பேரோட ஜீவனோப தொழிலாக வந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் வந்து இந்த வட்டுவாகல் பாலம். மீன் பிடிக்கிறவங்களா இருக்கட்டும், பயணங்கள் மேற்கொள்கிறவங்களா இருக்கட்டும், ஸோ அவங்க எல்லா பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது இந்த வட்டுவாகல் பாலம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க இதை பார்க்குறதுக்கு. வாவ், சிகப்பா வெள்ளையா இருக்கு.
பார்த்தீங்கன்னா இந்த ரோடு கூட வந்து பாதி பாலம் உடஞ்சிட்டுது. அதாவது அங்கே முழுசாக வந்து உடஞ்சிருந்தாலும் இங்கே பாதி உடஞ்சிருக்கு. ஸோ அங்கேயும் வந்து இதே சம்பவம் தான் நடந்திருக்கும். பாதி உடஞ்சி தான் அப்புறம் மீதி உடஞ்சிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதால் அப்படியே ஒரு வெடிப்பு போய்கொண்டே இருக்குது, இந்த வெடிப்பு. அண்ட் அதே மாதிரி இங்கேயும் ஒரு வெடிப்பு கூட இருக்குது. ஸோ இதோட இன்னும் இதே மாதிரி இன்னும் ஒரு போஸ்ட்ல ஒரு தண்ணி வரும்னு சொன்னால் இந்த ஒரு துண்டை வந்து அப்படியே தூக்கி கொண்டு வச்சிருவோம். அதே மாதிரி தான் அங்கேயும் நடந்திருக்கேன்னு சொன்னால் அவ்வளோ வெயிட்டான கம்பிகள் வந்து கொடுத்து கூட அது பல வருஷம் ஆயிட்டுது. அது கீழே கம்பியெல்லாம் போய் இறந்து இத்து போய் தான் இருக்குது. பட் இருந்தாலும் இப்படி துண்டு துண்டாக தான் அது கொண்டு போயிருக்குன்னு சொன்னால் ஒரேடியாக தூக்கி கொண்டு வைக்கிற அளவுக்கான சாத்தியம்லாம் இல்லை. துண்டு துண்டா உடச்சி தான் கொண்டு போயிருக்கும். அண்ட் அப்படி மறுபடியும் ஒரு வெள்ளப்பெருக்கு வந்துச்சுன்னு சொன்னால் அதோட பாதி துண்டு போன மாதிரி மிகிதமும் போயிடும். அண்ட் அதே மாதிரி இங்கே எல்லாமே வந்து உடஞ்சிரும். இப்போ நார்மலாக நடக்கிறதுக்கு சேஃப்டியாக இருக்கலாம், ஆனால் இன்னொரு வெள்ளம் வரும்னு சொன்னால் நடக்க கூட வந்து முடியாத அளவுக்கு இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, கடல் அலை மாதிரி வருதுடா. அங்கே போறான், இந்த அலை போய் இங்கே குத்துது, அது ரெண்டும் மோதி திரும்ப இங்கே வந்து கடல் அலை மாதிரி வருது. எப்படின்னு பாத்தியா? ஷோ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதுகாப்பு படைப்பிரிவினர்லாம் வந்து இப்போ வந்து கொண்டே இருக்கிறாங்க. இப்போ ஒருத்தங்களில் பல பிரிவை சேர்ந்தவங்க வந்து வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அதோட சேர்ந்து வந்து டெலிகாம் சம்மந்தப்பட்டவங்களும் வந்து இருக்கிறாங்க. டெலிகாம் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. என்னென்னு சொன்னாலும் வந்து அவங்களோட பகுதியை வந்து இப்போ கிளியர் பண்ணணும். என்ன சொன்னால் முள்ளிவாய்க்கால் அண்ட் முள்ளிவாய்க்கால் பேஸுக்கு போகக்கூடிய லைனெல்லாம் வந்து இதுதான். அதாவது மொபைல் லைன் வந்து இதுதான். பட் வந்து இந்த டெலிகாம் லைன் வந்து அவங்களுக்கு கிடைக்காதனால அந்த ஃபோன் கால்ஸ் வந்துட்டு பேசுகிறது அது யூஸ் பண்ணுறதுலாம் கஷ்டம். ஸோ அந்த அவங்களுக்கு கொடுத்தே ஆகணுன்றதுனால அவங்களும் மும்முரமாக இருந்து இதை எப்படி கிளியர் பண்ணுறதுன்றதை தீவிரமாக யோசனை பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி இதற்கான பாதையை மாற்று பாதையை எப்படி கொண்டு வரது, எப்படி வெகு சீக்கிரமாக கிளியர் பண்ண முடியும்னு சொல்லி முப்படை பிரிவினரும் யோசிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அரசு உத்தியோகத்தர்களும் ஆர்டி சம்மந்தப்பட்டவங்களும் வந்து யோசிச்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. பிளான் என்ன பண்ணுவாங்க, எப்போ பிளானை வந்து சக்ஸஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து தெரியாது. பட் நடைமுறைக்கு மிக மிக வேகமாக வந்து நல்லது நினைக்கிறேன். சொன்னாலும் வந்து நான் இப்போ பார்த்தேன்னா முள்ளிவாய்க்காலை சேர்ந்தவங்க வந்து முல்லைத்தீவு டவுன் இங்கே பக்கம் வந்துட்டு பெட்ரோல் சட்டிகளுக்கு வந்துட்டு மண்ணெண்ணெய்கள்லாம் வந்து அடிச்சுட்டு போகிறாங்க. அது வந்து வாகனங்கள் அந்த பக்கமே அந்த கரையிலே விட்டுட்டு அதில் வந்து மாறி கடந்து நடந்து தான் வராங்க. ஆனால் அதில் கடந்து வரன்ற வந்துட்டு சேஃப்டி கிடையாது. சப்போஸ் வந்து தண்ணியோட வீரியம், அதாவது அது வரக்கூடிய வீரியம் வந்து அதிகரிக்கும்னு சொன்னால் போஸில் கூட அடிச்சுட்டு போயிடும். ஸோ அது சேஃபே கிடையாது. ஒரு உயிர் போகிறதுக்கு முன்னாலே வந்துட்டு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். பட் இருந்தாலும் ரெண்டு பக்கங்கள்லேயும் வந்துட்டு பாதுகாப்புக்காக வேண்டி அவங்க அந்த பாதுகாப்பு பொழுதும் தெரிந்தானே உங்களுக்கு அந்த பொழுதையும் கட்டி தான் விட்டுருக்காங்க. பட் அது கொஞ்சம் கூட கருத்தில் கொள்ளாமல் நம்மளோட மக்களை தெரிந்தானே பொதுஜனங்கள் அவங்க வந்து சேஃப்டி அப்படிங்கிறத வந்து நம்ம எவ்வளோ தான் வலியுறுத்தினாலும் இன்றைக்கி வரைக்கும் டிவி சேனல்கள் மற்ற மற்ற சோசியல் மீடியா சேனலெல்லாம் வந்துட்டு சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறாங்க. பாதுகாப்பை வந்து பலப்படுத்திக் கொள்ளுங்க, உங்களுடைய உயிர் வந்து உங்களோட கையில் நீங்களே வந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படின்லாம் சொல்லியும் கூட இங்கே கூட வந்து பாதுகாப்புக்காக வேண்டியதை கூட காண்பிச்சும் கூட வந்து அதை கருத்திலே கொள்ளாமல் நம்மளோட ஜனங்கள் வந்து போய் கொண்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த உடைஞ்சிருக்கிற பாலத்தில் நடந்து அங்கே கடந்து திட்டுறாங்க. ஒரு உயிர் போனதுக்கு பிறகு தான் வந்து யோசிப்பாங்க, நிறைய பேர் விமர்சனங்களை கொண்டு வருவாங்க. ஸோ அதுக்கு முன்னால் வந்து நம்ம யோசிக்கிறது வந்து பெட்டரானது ஒன்று. ஓகே, நாங்கள் இப்போ இங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஓகே, ஸோ வந்து உண்மையில் முள்ளிவாய்க்காலில் இருக்கக்கூடியவங்க வந்துட்டு எந்த வழியால் வரணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க மெயினாக வர வேண்டிய ஈஸியாக வரக்கூடிய வந்து முள்ளிவாய்க்கால் பாட்டிக்கு முல்லைத்தீவுக்கு வர வேண்டிய ரோடு வந்து இந்த ஒரு வட்டுவாகல் பாலம். பட் இது இப்போ க்ளோஸ் அப்படிங்கிறதுனால அவங்க பேருந்துலலாம் வந்து மார்க்கம் பண்ணி வரணும் அப்படின்னு சொன்னால் வந்து புதுக்குடியிருப்பு போய் அப்படி வற்றாப்பளை வந்து தான் முல்லைத்தீவுக்கு வந்து வர வேண்டியதாக இருக்கும். ஸோ வந்து வற்றாப்பளை பாதை எப்படி இருக்குது, வற்றாப்பளையாளர் போய் அப்படியே நம்ம புதுக்குடியிருப்பு போக முடியுமா அப்படிங்கிற பாதை வந்து நான் காண்பிக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் அந்த வீடியோ வந்து அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் கண்டிப்பாக. ஸோ அதனால தான் நாம் இப்போ இது உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி மட்டும் காண்பிக்கிறதுல எந்த ஒரு யூஸுமே வந்து கிடையாது. அதுக்கான மாற்று வழிகள் இருக்கா, நம்ம மற்ற வழிகளால் வந்து பயணம் செய்யலாமா அப்படிங்கிற சொல்யூஷனையும் வந்து நம்ம இந்த வீடியோவிலே சொல்லிட்டோம்னு சொன்னால் அது அவங்களுக்கு ஈஸியாக போயிடும். ஸோ வந்து நாங்கள் இப்போ அடுத்து ட்ராவல் பண்ண போகிறது வந்து வற்றாப்பளை பக்கத்தால் போய் அப்படியே புதுக்குடியிருப்பு போக முடியுமா இல்லையா அப்படிங்கிறத வந்து காண்பிக்க போகிறோம். அது போக முடிஞ்சால் அது அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போக முடியலைனாலும் கூட இப்போதைக்கு போக முடியாது அப்படிங்கிறத நம்ம இதில் சொல்லிட்டோம்னு சொன்னால் அதுவும் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சொன்னால் அவ்வளோ தூரம் போகலாம் அப்படிங்கிற நம்பிக்கையால் சுற்றி வந்து திரும்ப போகிறதுன்றது வந்து ரேரான ஒரு விஷயம், கஷ்டம், அது ரொம்ப சுற்றி வர வேண்டிய விஷயம். ஓகே, ஸோ நான் பேசிக்கிட்டு இருக்காமல் அங்கே போய் பார்க்கலாம். ஓகே, இப்போ டெலிகாம்காரங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க சொல்யூஷன், அவங்களுக்கான சொல்யூஷன் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதாவது அங்கே இருக்கிறவங்களுக்கான லைன் எப்படி கொடுக்குற அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கேபிள்களை யூஸ் பண்ணி கொடுக்க போகிறாங்க. அதாவது தண்ணிக்குள்ளாக கொண்டு போகாமல் வந்துட்டு இந்த கரையினூடாக வந்து கொண்டு போக போகிறாங்க. அது கனமானது ஒன்று. ஸோ அது பாதுகாப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க இந்த ஒரு வழியை வந்து மேற்கொள்கிறாங்க. அப்போது அங்கே இருக்கக்கூடிய, அதாவது முள்ளிவாய்க்காலுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க, முள்ளிவாய்க்காலில் இருக்கிற பேஸில் இருக்கக்கூடியவங்களுக்கான ஃபோன் கனெக்ஷன், அந்த லைன் வந்து அவங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. அண்ட் வந்து இந்த மின்சாரத்துக்கு ஏதாச்சும் தடைகள் ஏற்பட்டிருந்தால் அவங்க பயங்கர கஷ்டப்பட வேண்டியதாக இருந்திருக்கும். பட் ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு வந்து அவங்களுக்கான சொல்யூஷன் கிடைச்சிருக்குது. ஆனால் இதன் ஊடாக வந்து பயணம் மேற்கொள்ளக்கூடியவங்க வந்து எப்படி பயணம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் வந்து தெரியாமல் இருக்குது. அதற்காகத்தான் வந்து இப்போ நாங்கள் அப்படியே பயணத்தை மேற்கொள்ள போகிறோம் வற்றாப்பளை வரைக்கும்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இதுதான் வற்றப்பளையால இருந்து அப்படியே புதுக்குடியிருப்புக்கு போய் சேர வேண்டிய பாதை. ஸோ இந்த வழிகளால் தண்ணி நிரம்பி இருக்கும், பாதைகள் மூடி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் நினைச்சாங்க. ஆனால் நினைச்ச அளவுக்கு இல்லை, தண்ணிகள் அவ்வளோ இருந்து எல்லாமே வந்து வடிஞ்சு ஓடிட்டு, நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த வழியால் தண்ணிகள் எல்லாமே வடிஞ்சு ஓடிட்டு. ஸோ அதனால இப்போ சேஃப் தான், இந்த ஏரியாவால் போகிறது இப்போ வந்து சேஃப் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுக்குடியிருப்பு பக்கம் இருந்து கிளிநொச்சிக்கு போகக்கூடிய பேருந்துகள், அதாவது பேருந்து பஸ் எல்லாமே வந்து இந்த ஒரு ரோட்டால தான் வந்து போய் வருது. ஸோ அதனால இங்க இருக்கக்கூடியவங்க வந்துட்டு பேருந்து சேவை வந்து இருக்குதா, பேருந்து போகுதா யோசிக்கிறவங்களுக்கு இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து நீங்க பயப்படாம அந்த ஒரு பேருந்துல வந்து அப்படியே நீங்க கிளிநொச்சிக்கு போகலாம். இந்த பாதையெல்லாம் வந்து தண்ணி உடர்த்து போய் அடிச்சு முடிச்சு துவம்சமாக்கி இப்போ கிளியர் ஆயிட்டு பார்த்தீங்கன்னா இதைத்தான் நாங்கள் பார்த்து பயப்பட்டது, இதைத்தான் கண்டிப்பாக காட்டணும்னு சொல்லி நினைச்சது. ஏன்னு சொன்னால் இந்த ஒரு வழிகள் தான் வந்து அதிகம் பாதிப்பை தரக்கூடிய வழிகள். அந்த அதே மாதிரி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் வந்து தண்ணிகள் தேங்கி நின்று உடைப்புகள் அதிகம் எடுக்கக்கூடிய பகுதி. ஸோ அந்த பக்கத்து கூட ஜேசிபி எல்லாம் போட்டு இப்போதைக்கு கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால இப்போதைக்கு ஓரளவுக்கு நீங்கள் வரலாம். ஆனால் நாங்கள் காலையில பேருந்து போனதை பார்த்தோம். பட் அந்த ஒரு பேருந்து எதால போகணும்னு சொல்லி தெரியல. அது கிளிநொச்சி டு முல்லைத்தீவு பேருந்துன்னு சொல்லி தான் வந்து போட்டிருந்தது.
இந்த வழியால தான் வந்து இதால் பேருந்தெல்லாம் காலையிலேருந்து வந்துச்சா அப்படிங்கிறது வந்து தெரியல. ஆனால் இப்போதைக்கு நார்மலாக வாகனங்கள்லாம் இதால தான் போய் கொண்டிருக்கு. ஸோ இதால வந்து உடைப்பு எடுத்திருந்திருக்கு, அதாவது உடைச்சிருக்கு. இந்த ஏரியாவிலையும் உடைச்சி அந்த பக்கம் எல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ பாதிப்பு இல்லாமல் மட்டும் இல்லை, இதால் பாதிப்பு வந்திருக்கு. இது கொங்கிரீட்டுங்கிறதுனால இது கொஞ்சம் தாக்கு பிடிச்சிருக்குது. அண்ட் அந்த பக்கம் வந்து தார் ரூட் அப்படிங்கிறதுனால அதை வந்து உடைப்பு எடுத்திருக்குது. ஆனால் தண்ணி வடிஞ்சு ஓடிட்டு, ஸோ இதனால் வாகனங்கள் போய் வரலாம். நீங்கள் தாராளமாக வந்து புதுக்குடியிருப்புக்கு. இத்தோட இந்த ஒரு காணொலி நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். இதே மாதிரி பல பகுதிகளிலும் பல சேதங்கள் வந்து ஆகியிருக்குது. ஸோ இதுவரைக்கும் இறந்தவர்களுடைய எண்ணிக்கைகளும் வந்து அதிகரித்து கொண்டிருக்கு. இறந்தவங்களோட ஆத்மாவும் வந்து சாந்திடணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கொள்கிறோம். அண்ட் அதே மாதிரி எத்தனையோ பேருடைய விவசாய காணிகள், எத்தனையோ பேருடைய கால்நடை வளர்ப்புகள் எல்லாமே அழிவுற்று இருக்கிறது. ஸோ அவங்களுக்கும் எங்களுடைய இரங்கல்களை வருத்தங்களை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இத்தோடு நாங்கள் இந்த காணொலிகளை முடிச்சுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.